இப்போ இந்த தொகையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சாதத்தில் நெய் போட்டு எண்ணெய் போட்டு கூட சாப்பிட்லாம். இந்த தொகையல் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் மிளகா வத்தல் ஒரு 4 மிளகா வத்தல் சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன ஸ்பூன் பிளாஸ்டிக் ஸ்பூன் இருக்குல்ல, அதால் 4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். ரொம்ப உளுத்தம்பருப்பு சேர்த்தா கூட நமக்கு அந்த தொகையல் வந்து ரொம்ப கெட்டினஸ் ஆகிடும். அதனால் கரெக்டாக பார்த்து சேர்க்கணும். இப்போ கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் வறுத்து விட்டுக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன ரெசிபி என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம உளுத்தம்பருப்பு தான் நம்ம கூடுதலாக சேர்த்தோம்னா அதுக்கு கொஞ்சம் ரொம்ப கெட்டியாகிடும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் தொகையில் நம்மளால் சாப்பிடவே முடியாது. இப்போ தக்காளி வந்து நான் ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நாலாக கட் பண்ணி செய்யணும். அரைக்க தானே போகிற எல்லாத்தையும். இப்போ புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் வறுத்து விட்டு